வணக்கம். தற்போது திமுக mp kanimozhi வெளிநாட்டு பயணத்தில் உள்ளார் என்பது தெரியும். ஆபரேஷன் சிந்தூர் பற்றி விளக்குவதற்காக இந்தியாவிலிருந்து சென்ற குழுவில் திமுக எம்பி கனிமொழியும் உள்ளார். இந்நிலையில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்துள்ளது. சுவாரஸ்யம் என்பதை விட அவர் மீது மிகுந்த மரியாதையை ஏற்படுத்தக்கூடிய பெருமைக்குரிய விஷயம் ஒன்று நடந்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். பிரிவினைவாதத்தை ஆதரிக்கும் கட்சி என்று மிக பெரும் அளவில் விமர்சனங்களை சந்திக்கும் ஒரு அரசியல் கட்சியாகும் திமுக. தமிழ்வாதத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டு தேவையில்லாமல் தென்னிந்தியா வட india என்று பிரித்து காட்ட முயற்சிக்கிறார்கள் திமுக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் என்ற விமர்சனங்கள் நாடு முழுவதும் உள்ளன. பலமுறை ஸ்டாலினும் அவரது மகன் உதயநிதி ஸ்டாலினும் அத்தகைய விவாதங்களில் சிக்கியிருக்கிறார்கள். அதனால் ஒரு திமுக எம்பி இந்தியாவின் பிரதிநிதியாக செல்லும் போது பலர் அதை வியப்பாக பார்த்தார்கள். அவர் அங்கு சென்று என்ன பேசுவார் என்ற சந்தேகம் இருந்தது அனைவருக்குமே. ஆனால் அந்த எண்ணங்களை எல்லாம் மாற்றும் விதமாக மிகவும் பொறுப்புடன் மிகச்சிறந்த ஒரு கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார் கனிமொழி. உண்மையில் இந்தியர்கள் அனைவரும் பெருமைப்படும் விதத்திலான ஒரு பதில், தமிழர்களாக நாம் பெருமைப்படும் விதத்திலான ஒரு பதிலை கொடுத்துள்ளார் கனிமொழி. ஸ்பெயினில் நடந்த ஒரு உரையாடலின் போது ஒரு கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தேசிய மொழி எது என்பதாக இருந்துள்ளது அந்த கேள்வி. அந்த கேள்வியை கேட்டவர்களை பொறுத்தவரை இந்தியர்களிடையே மோதலை உருவாக்குவதற்கு ஏற்ற முதல் தர கேள்வி என்று நினைத்து கேட்டுவிட்டார்கள். அதனால் தான் அந்த கேள்வியை திராவிட அரசியல் கட்சியான திமுகவின் எம்பியிடம் கேட்கிறார்கள். அதற்கு அவர் தமிழ் குறித்தோ ஹிந்தியை குறைவாகவோ தமிழை உயர்த்தியோ அல்லது ஏதேனும் விதத்திலான சர்ச்சைக்குரிய பதிலை சொல்வார் என்று எதிர்பார்த்து உள்நோக்கத்துடன் தான் அந்த கேள்வியை கேட்டுள்ளார்கள் அவர்கள். அந்த விதத்தில் இந்தியாவின் தேசிய மொழி எது என்று அவர்கள் கேட்டதற்கு கனிமொழி கூறிய உயர்வான அந்த பதில்தான் அவர் மீது ஒரு மரியாதையை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியாவின் தேசிய மொழி என்று ஒரு மிகச்சிறந்த பதிலை அதிரடியாக வெளிப்படுத்தியுள்ளார் கனிமொழி. பெரிய அளவில் கைத்தட்டலுடன் அங்கு கூடியிருந்த இந்திய வம்சாவளியினர் உள்ளிட்டோர் அந்த பதிலை ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே இது மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாகும். ஏனென்றால் திமுக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே மொழி குறித்த பிரச்சனை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இங்கு ஹிந்தியை ஏற்பதில் பலருக்கு தயக்கம் இருக்கிறது, ஏற்கவிடக் கூடாது என்ற எண்ணம் பலருக்கு உள்ளது. அதற்கு காரணம் திமுக அதிமுக போன்ற திராவிட அரசியல்தான். தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகளுக்கு பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை என்பது தெரிந்த விஷயம்தான். ஒரு காலத்தில் காங்கிரசிற்கு செல்வாக்கு இருந்தது என்றாலும் தற்போது காங்கிரசுக்கு பத்து சதவிகிதத்திற்கும் குறைவான வாக்குகள் தான் தமிழ்நாட்டில் உள்ளன. பாஜகவிற்கு பதினொன்று முதல் பன்னிரண்டு சதவிகிதமாக வாக்கு அதிகரித்துள்ளது இப்போது. ஆனாலும் இன்னும் தமிழ் அரசியலை கட்டுப்படுத்துவது இந்த பிராந்திய கட்சிகளான திமுக அதிமுக போன்றவைதான்.
எனவே திராவிட அரசியலுக்கும் தமிழ் மொழி அரசியலுக்கும் இங்கு முக்கியத்துவம் உள்ளதென்பதை மறுக்க முடியாது. ஏனென்றால் இங்கு அரசியல்வாதிகள் தங்கள் பிழைப்பிற்காக மக்களை அவ்வாறு ஒரு மனநிலைக்கு மாற்றியுள்ளார்கள். மத்திய அரசுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே இதுபோன்ற விவாதங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கும் போது ஒரு திமுக எம்பி எப்படி இந்தியாவின் பிரதிநிதியாக செல்வதும் அவரிடம் தேசிய மொழி குறித்த கேள்வி வருவதும் நடந்துள்ளது. அங்கு அவர் சொன்ன மிகவும் பொறுப்பான அந்த பதில் உண்மையில் இந்தியாவின் பலத்தை வெளிப்படுத்தியுள்ளது. ஒருவேளை எந்த நபரிடமும் இப்படி ஒரு கேள்வி யார் கேட்டாலும் சொல்ல முடிந்த அல்லது சொல்ல வேண்டிய ஒரு பதிலாகும் அது. நமது தேசிய மொழி நிச்சயம் வேற்றுமையில் ஒற்றுமைதான். நமது பன்முகத்தன்மையும் பல்வேறு வேறுபாடுகளுக்கு இடையேயான நமது ஒற்றுமையும் தான் நமது மொழியும் நமது பலமும் எல்லாம் என்று உரக்கச் சொல்ல முடியும். அல்லாமல் நாம் தமிழ் என்றும் ஹிந்தி என்றும் சொல்லி சண்டையிட வேண்டிய அவசியம் ஒன்றுமில்லை. தமிழ் மிக பழமையான மொழி என்பது இன்று உலகமே அறிந்த ஒரு விஷயமாகும். உலக மக்களிடையே தமிழ்தான் உலகின் மூத்த மொழி என்ற புரிதல் இப்போது உள்ளது. நாம் அத்தகைய ஏராளமான காணொலிகளை யூடியூபில் காண முடியும். உலகின் மூத்த மொழி தமிழ்தான், அந்த மொழி எமது நாட்டில் பேசப்படுகிறது என்பதை எங்கு சென்றாலும் நெஞ்சை நிமிர்த்திச் சொல்லுங்கள் என்று பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடியே பல இடங்களில் கூறியுள்ளார். அப்படியாகும்போது இந்திய அரசும் தமிழ்தான் மூத்த மொழி என்பதை அங்கீகரிக்கிறது. அதனால் தான் தமிழரின் செங்கோலை நாடாளுமன்ற அவையில் நிறுவியது மோடி தலைமையிலான அரசு. எனவே இங்கு தமிழை நாங்கள் தான் காக்கிறோம் என்று யாரும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவ்வாறு யாரும் காக்கவும் இல்லை என்பதை தமிழக மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழும் சமஸ்கிருதமும் மிகவும் பழமையான மொழிகள் என்பதில் எந்த சர்ச்சையும் இல்லை. இந்தியாவின் பல மொழிகளும் தமிழில் இருந்தும் சமஸ்கிருதத்தில் இருந்தும் அல்லது இரண்டு மொழிகளின் கலவையாகவும் உருவானவைதான் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் இன்றைய இந்தியாவில் இந்தியர்கள் அதிகம் பேசும் மொழி ஹிந்தி மொழிதான். அதிகம் இந்தியர்கள் எனும்போது எழுபதோ எண்பதோ கோடி மக்கள் அவர்களின் முக்கிய தகவல் தொடர்பு மொழியாக ஹிந்தியை பேசுகிறார்கள். பின்னர் நிறைய பேருக்கு தெரிந்த மொழியும் ஆகும். அதனால் தான் ஒரு தேசிய மொழி என்ற நிலையில் ஹிந்தி பார்க்கப்படுகிறது. அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் கூட. ஆனால் தமிழ்நாடு அரசியல் எப்போதும் அதற்கு எதிராக உள்ளதென்பது தெரிந்த விஷயமாகும். தமிழ்தான் தமிழர்களை பொறுத்தவரை முக்கியம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் முடிந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகளை இந்தியர்கள் கற்பது நல்லது என்பதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் இருக்க முடியாது. அத்தகைய எத்தனையோ சர்ச்சைகள் நமது நாட்டிற்குள் இருக்கும் நிலையில் வெளிநாட்டில் ஸ்பெயினில் இந்த சர்ச்சைக்குரிய கேள்வி வருவதன் காரணம் புரிகிறதல்லவா? இந்தியர்களை மோதிக்கொள்ள வைப்பதற்காக பல்வேறு காரணங்களை அவர்கள் கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அதை நாம் தந்திரோபாயமாக எப்படி சமாளிக்கிறோம் என்பதுதான் முக்கியமான விஷயமாகும். திமுகவிற்கும் மத்திய அரசுக்கும் இடையே அரசியல் ரீதியான வேறுபாடுகள் நிறையவே உள்ளன. மொழி சம்பந்தப்பட்ட சில விவாதங்கள் உள்ளன. அதெல்லாம் நமது உள் விவகாரங்களாகும். ஆனால் நாம் வெளிநாடு செல்லும் போது அதை வைத்து நம்மை மோத வைக்கவும் நம்மிடையே சர்ச்சைகளை உண்டாக்கவும் எவரையும் அனுமதிக்க கூடாது. அங்கு நாம் புத்திசாலித்தனமாகவே அத்தகைய சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டும். அதை மிக தெளிவாக புரிந்து கொண்டு மிகவும் பொறுப்புடன் செயல்பட்டுள்ளார் kanimozhi. எனவே கனிமொழியின் அந்த பதில் வேற லெவல் பதில் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஜெய்ஹிந்த்.